வணக்கம். முக்கிய செய்திகள். பிரபஞ்ச தொலைக்காட்சி தொகுப்பாளினியாகிய Priyanka அவர்களுக்கு இரண்டாவது கல்யாணமா? இணையதளத்தையே அசர வைத்திருக்கும் அந்த தகவலுக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் ரகசியம் என்ன? இதோ ஓர் விரிவான பார்வை. சமீபத்தில் Priyanka அவர்களை ஓர் பிரபஞ்ச நாளேடு ஒன்று பேட்டி கண்டது. அவ்வாறு பேட்டி காணும் பொழுது உங்களுடைய இரண்டாவது திருமண வாழ்க்கை எவ்வாறு இருக்கின்றது என்று தயங்கி தயங்கி கேள்வி கேட்டது. அதற்கு மிகவும் தெளிவாகவும் திறமையாகவும் பதில் கூறினார் Priyanka அவர்கள். ஏன் இவ்வளவு தயக்கம்? அந்த வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. மிக விரைவிலேயே இன்னும் ஒரு சந்தோஷமான செய்தியையும் உங்களுக்கு தெரிவிக்க இருக்கின்றேன் என்று கூறியிருந்தார் Priyanka அவர்கள். ஒருவேளை அவர்களுக்கு குழந்தை கிடைக்க இருக்கின்றதோ என்று பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நேரத்தில் அதைவிட மிகப்பெரிய பிரச்சனையாக அவர்களுக்கு இரண்டாவது கல்யாணமாகிவிட்டதா என்று ஓர் தகவலும் இணையதளத்தில் பரவிக்கொண்டிருந்தது. இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கும் ரகசியம் என்னவென்றால், Priyanka அவர்களுக்கும் அவருடைய கணவருக்கும் கிறிஸ்தவ முறைப்படி முதலில் திருமணமாகியதும் அதற்கு பின்பாக இரண்டாவதாக ஹிந்து முறைப்படி திருமணமாகியதையும் Priyanka அவர்கள் பலருக்கும் தெரிவிக்காமல் மறைத்து வந்திருந்தார். அந்த தகவலை தெரியப்படுத்துவதற்காகத்தான் இந்த நாளேடு இவ்வாறு ரகசியமான கேள்வியை கேட்டதாகவும் அதற்கு Priyanka அவர்கள் உஷாராகி மிகவும் தெளிவான ஒரு பதிலை கொடுத்திருப்பதாகவும் இப்பொழுது ஒரு சில தகவல்கள் தெரிய வருகின்றது. இது குறித்து மிகவும் தெளிவான தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் தமிழ் சினிமா செய்திகள், சூடான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.